அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது கற்ப்போம் கற்பிப்போம் தொடர் காணொலிகளில் பாகம் அறுபத்தி மூன்று. இந்த அறுபத்தி மூன்றாவது காணொலியில் சுயமரியாதையை மீட்டெடுக்க ஒரே வழி ஐவேளை தொழுகையை பேணுவதுதான் என்பது சம்பந்தமாக சில மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது தினமும் ஐவேளை தொழ வேண்டும் என்று தூய்மையான இறை மார்க்கமான இஸ்லாத்தில் வலியுறுத்தி சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த தொழுகையில் மனிதன் நின்று குனிந்து சிரம் பணிந்து அமர்ந்து படைத்த இறைவனை துதிக்கின்றான். இந்த தொழுகையில் முஸ்லிம்களாகிய நாம் என்ன செய்கிறோம் என்பதை பிற மதத்தவர்களும் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த தொழுகையின் மூலமாக மனிதன் நின்று இறைவனை வணங்குகிறான், குனிந்தவாறும் இறைவனை வணங்குகிறான், பூமியில சிரம் பணிந்தவாறும் இறைவனை வணங்குகிறோம், அமர்ந்தும் படைத்த இறைவனை வணங்குகிறோம், துதிக்கின்றோம். இறைவன் மிக பெரியவன், அல்லாஹு அக்பர். இறைவன் மிக பெரியவன், நான் அவனது கட்டளைக்கு கட்டுப்படி கட்டுப்பட வேண்டிய சிறியவன். ஒவ்வொரு மனிதனும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், இறைவன் மிக பெரியவன், நாம் அவனது இறைவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டிய மிக மிக சிறியவன் என்ற ஒரு பயிற்சியை மனிதன் இதன் மூலமாக பெற்றுக்கொள்கிறான். இதுதான் தொழுகையின் முக்கியமான பயிற்சி என்பதை முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் மனித சமுதாயத்திற்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? ஒத்த வரியில சொல்ல முடியாது. ஏராளமான நன்மைகள் மனித சமுதாயம் பெற்றுக்கொள்கிறது. அவைகளை ஒரு சிலவற்றை தான் இந்த காணொலியில் நம்ம சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் மனிதன் மானத்துடன் மனிதன் மானத்துடனும் ரோசத்துடனும் சுயமரியாதை இழக்காமலும், இது மிகப்பெரிய மிக முக்கியமான அம்சம். மனிதன் என்பவன் எந்த காரணத்திற்காகவும் தன்னுடைய மானத்துடனும் ரோசத்துடனும் சுயமரியாதையை இழக்காமலும் வாழ வேண்டும் என்ற அறிவுடையோர் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அறிவுடையோர் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றால், மனிதன் மானத்துடனும் ரோசத்துடனும் சுயமரியாதையை இழக்காமலும் வாழ வேண்டும் என்பதுதான். இந்த சுயமரியாதைக்காகவே பல இயக்கங்கள் தோன்றியுள்ளது. இந்த உலகத்தில் இந்த சுயமரியாதை என்ற ஒன்றிற்காகவே பல இயக்கங்கள் தோன்றியிருக்கின்றன. மனிதனை விட எல்லா வகையிலும் குறைந்த நிலையில் உள்ள கற்கள், விலங்குகள், பறவைகள், ஆகாயம், சூரியன், சந்திரன், நெருப்பு ஆகியவற்றுக்கு முன்னால் மனிதன் மண்டியிட்டு வணங்கும் போது தன்னுடைய சுயமரியாதையை இழந்து விடுகிறான் என்பதை அதை செய்யக்கூடிய எந்த ஒரு மனிதனும் சிந்தித்து பார்ப்பதே இல்லை, நினைத்து பார்ப்பதே இல்லை. அவர்கள் எந்த அளவுக்கு கல்வியில் உயர்ந்து மிக உயர்ந்த அந்தஸ்தில் மிக உயர்ந்த பொறுப்புகளை இருந்தாலும் இந்த உலகத்தில் அதிகமான மனிதர்களால் மதிக்கக்கூடிய ஒரு வகையில் உயர்ந்து நின்றாலும் கூட அவன் வணங்கும் பொழுது படிப்பறிவு இல்லாமல் பாமரர்களாக இருந்த நம்முடைய முன்னோர்கள், அதாவது அவர்களுடைய அப்பன் பாட்டன்கள் எதை அவர்கள் கற்பனையின் மூலமாக உண்டாக்கி எப்படி வணங்கி கொண்டிருந்தார்களோ அதை அப்படியே சரி கண்டு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அது சரியா தவறா, அது இந்த பகுத்தறிவுக்கு உகந்ததா, அதுக்கு மாற்றமானதா என்பதையெல்லாம் கொஞ்சம் கூட சிந்திக்காமல், அதுக்கு ஒரு சில நிமிடங்களை கூட ஒதுக்கி சிந்தித்து பார்க்காமல் தான்றோண்டித்தனமாக எதை அவர்கள் முன்னோர்கள் அப்பன் பாட்டன்கள் செய்தார்களோ அதை அப்படியே செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கொஞ்சம் கூட சிந்தித்து பார்க்க மாட்டேங்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய இழுக்கு நமக்கு. நாமளா படைத்த ஒன்றை, நாமளாக பெயர் வைத்து கொண்ட ஒன்றை எப்படிப்பட்ட வழிபாடெல்லாம் நாம் செய்கிறோம். பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை ஒவ்வொரு குடும்பத்திலும் பிற மதத்தவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை, சம்பிரதாயங்களை, சடங்குகளை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். உங்களுக்கு இறைவன் வழங்கிய அந்த பகுத்தறிவை அழகாக யூஸ் பண்ணி சிந்தித்து பாருங்கள். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எது, எதற்காக, இது சரியா தவறா, அது நல்லதா கெட்டதா, கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. சரியான சிந்தனையை நீங்கள் பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுடைய சுயமரியாதையை நீங்கள் இழக்க மாட்டீர்கள்.
என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். தன்னை விட தாழ்ந்தவற்றைகளுக்கு மனிதன் தன்னை விட மிக மிக தாழ்ந்தவைகளுக்கு முன் மனிதர்கள் தாழ்ந்து விடுகிறார் விடுகின்றார்கள். மனிதனுக்கு ஒப்பாக இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. சரியா? மனிதனுக்காகத்தான் இறைவன் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிறான். அதை எப்படியெல்லாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை அந்த பகுத்தறிவை இறைவன் மற்ற படைப்பினங்களுக்கு இல்லாத வித்தியாசமான ஒரு அறிவை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதை வைத்து தான் இன்றைக்கு மிகப்பெரிய அதிசயங்களை மனிதன் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான். எங்கேயோ போயிட்டோம், மனிதனுடைய கண்டுபிடிப்புகள் எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு சிந்திப்பதற்கு காரணம் அவனுடைய பகுத்தறிவு தான், இறைவன் வழங்கிய அந்த அறிவு தான். அப்ப தன்னை விட தாழ்ந்தவைகளுக்கு முன்னால் நாம் தாழ்ந்து விடக்கூடாது, உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற உயரிய பண்புகள் நம்முள் எழ வேண்டும், நம் உள்ளத்தில் எழ வேண்டும். தனக்கு சமமான தன்னை போலவே ஆசாபாசங்கள் உள்ள, தனக்கு சமமான தன்னை போலவே ஆசாபாசங்கள் உள்ள, தன்னை போலவே பல பலவிதமான பலவீனங்கள் நிறைந்த மலஜலத்தை சுமந்திருக்கக்கூடிய இன்னொரு மனிதன் முன்னால், மலஜலத்தை சுமந்திருக்கக்கூடிய இன்னொரு மனிதன் முன்னால் நாம் மண்டியிடும் போது மனிதன் தனது சுயமரியாதையை இழந்து விடுகிறான். சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அவன் எந்த விதத்தில் நம்மளோட உயர்ந்துட்டான்? நம்மளை மாதிரி தானே அனைத்துமே நடக்குது, அப்புறம் அவனும் மனுஷன் நம்மளும் மனுஷன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்ன, மனிதன் முன்னால் மண்டியிடும் போதும் மனிதன் தனது சுயமரியாதையை இழந்து விடுகிறான் என்பதையும் நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இவற்றை எதிர்த்து பிரச்சாரம் செய்த சுயமரியாதைக்காரர்களும் கூட இவைகளை எல்லாம், இந்த மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் சமுதாயத்தில் வந்தேரிகள், ஆரிய சமுதாயம் நம்மை அடிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய அப்பன் பாட்டன்களில் படிப்பறிவு இல்லாதவர்களை மூளை சலவை செய்து அவர்கள் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை சுரண்ட வேண்டும் என்பதற்காக, அவர் உழைக்க அவர்கள் உழைக்காமல் சாப்பிட வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்களை மூடர்களாக முட்டாள்களாக ஆக்கி வைத்து விட்டார்கள்.
அவற்றை எல்லாம் எதிர்த்து பிரச்சாரம் செய்த சுயமரியாதைக்காரர்களும் கூட இன்னொரு வடிவத்தில் தங்களுடைய சுயமரியாதையை இழந்து கொண்டிருக்கும் பரிதாப சூழ்நிலையை பார்த்து கொண்டு இருக்கிறோம். எப்படி? கல்லுக்கு பூஜை செய்யலாமா என்று கேட்டார்கள். அந்த கற்களால் அவற்றால் அதை உணர முடியுமா? கல்லுகளுக்குன்னா சிலைகளுக்கு, இவர்களாக படைத்து வைத்திருக்கிற சாமி கடவுள் என்று படைத்து வைத்திருக்கிறார்களே சிலைகள், அப்படிப்பட்ட சிலைகளுக்கு தான் கேட்குறாங்க, கல்லுக்கு பூஜை செய்யலாமா? அவைகற்றின் மூலமாக அது உணர முடியுமா? நீங்க செய்கின்ற அந்த காரியங்களை அவைகளால் உணர முடியுமா என்றெல்லாம் கேள்வி கேட்டவர்கள் தான் இந்த பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். இப்படி கேள்வி கேட்டவர்கள் இன்னொரு கல்லுக்கு இவர்களே மாலை அனுபவித்து மரியாதை செய்கிறார்கள். யாருக்கு? பெரியார் என்ற ஒரு சிலைக்கு. அவர் இறந்து போயிட்டாரு, அவர் அடக்கம் பண்ணியாச்சு, அவர் மற்ற மனிதர்கள் எப்படி ஆயிரம் அவரும் அவரும் ஆகி போயிட்டாரு. என்ன, அவரை போன்று ஒரு தோற்றம் கொடுத்து ஒரு கல்லின் முள் கல்லில் செதுக்கி எடுத்து ஒரு பெரியார்னு சிலையை வச்சு அதற்கு தங்களுக்கு மாலை மாலை அனுபவித்து இந்த பகுத்தறிவாதிகள் அதற்கு இவர்கள் மாலை அனுபவித்து மரியாதை செய்கிறார்கள். அப்ப ஏற்கனவே கேட்ட கேள்வி இப்ப இங்கே தொங்கி நிற்குமா இருக்காதா? அதை பற்றி இவர்களுடைய அறிவு கொஞ்சமாவது தூண்டி விட்டுச்சா இல்லையா? சுத்தமா இல்லை. நம்ம இப்படியெல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய பூஜை புனஸ்கர்மங்களை எல்லாம் அது வெறும் கல், அது கேட்குமா பார்க்குமா அது உணருமான்னு கேட்டோமே, அதே வேலையை இப்போ நாம செய்கிறோமே. பெரியார் என்ற சிலைக்கு மாலை அணிவிக்கிறோமே, பெரியார் என்ற சிலைக்கு முன்னால் கையெடுத்து கும்பிடுகிறோமே, மரியாதை செய்கிறோமே, இப்போ இந்த பெரியார் என்ற இந்த சிலை மட்டும் உணருமா என்று சிந்திக்க தவறிவிட்டார்கள். என்றோ இறந்துவிட்ட பெரியார் இதை உணர முடியுமா என்பதை சிந்திக்க மறுக்கிறார்கள். சிலைகள் தான் மாறியுள்ளதே தவிர சிலை வணக்கங்கள் மாறவில்லை. அவர்கள் செய்த வணக்கங்கள் வேறு சிலைகளுக்கு, இவர்கள் செய்யக்கூடிய வணக்கங்கள் வேறு சிலைகளுக்கு. ஆக சிலைகள் தான் மாறி இருக்கிறது, சிலை வணக்கங்கள் மாறவில்லை. அந்த வழிவந்த திராவிட கட்சிகளுக்குள் காலில் விழும் கலாச்சாரம் நாளுக்கு நாள் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்து கொண்டு வருவதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்க.
சாமி சிலையில காலில் விழக்கூடாதுன்னு சொன்னவங்க, யார் யார் காலிலெல்லாம் விழக்கூடாதுன்னு சொன்னவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப? அவர்கள் ஒருவர் மற்றவர்களுக்கு காலில் விழுவதை போட்டி போட்டு என்ன செய்து கொண்டு அது மிக வேகமாக வளர்ந்து வருவது உண்மையா இல்லையா? ஆக அனைவரும் சுயமரியாதை வந்த விலைக்கு விற்று கொண்டுதான் இருக்கிறார்கள். அனைவருமே சுயமரியாதை என்ற அந்த கிரீடத்தை விற்று கொண்டுதான் இருக்கிறார்கள். அவைகளை விற்கும் சந்தைதான் மாறியுள்ளதே தவிர விற்பனை நின்றதாக தெரியவில்லை. இதை சரியாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே பண்பாளர்களே, என் மேல் கோபப்படாமல் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். இப்போது உலகில் காணும் மற்ற வழிபாட்டு முறைகளோடு உண்மையான இறை மார்க்கம் கூறும் இஸ்லாமிய மார்க்கம் கூறும் இந்த ஐவேளை தொழுகை முறையை ஒப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், சீர்தூக்கி பாருங்கள். என்ன செய்கிறோம்? இந்த வணக்கத்தையும் உலகத்தில் உள்ள அனைத்து மதத்தவர்களும் சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர்களும் செய்யக்கூடிய அந்த வணக்க முறைகளையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. உங்களுடைய அறிவு தெளிவான விடையை தரும். வணக்கத்துக்கு உரியவன் படைத்த இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த மூல மந்திரத்தை பின்பற்றி முஸ்லீம்களாகிய நாங்கள் ஐவேளை தொழுகைகளை வீட்டிலோ அல்லது பள்ளிவாசல்களிலோ நிறைவேற்றும் போது, படைத்தவன் முன்னால் ஐவேளையும் நின்று வணங்கும் போது இறைவனது வல்லமையை நினைவு கூர்ந்து அவனை போற்றி புகழ்ந்து மனிதனுக்கு உண்மையான இறையச்சமும் பாக்கியமும் ஏற்படும். அவனை வணங்கும் போது இறைவனது வல்லமைகள் அனைத்தையும் நினைவு கூர்ந்து அவனை போற்றி புகழ்வதால் மனிதனுக்கு உண்மையான இறையச்சமும் உண்மையான பக்தியும் ஏற்படுகிறது. அதனால் அவன் ஒரு தொழுகைக்கு மறு தொழுகைக்கும் இடையே பாவம் செய்ய முற்பட மாட்டான். இதனால் பாவங்கள் அகற்ற பாவங்கள் அற்ற ஆரோக்கியமான சமூகம் உருவாகி கொண்டு இருக்கிறது. படைத்த இறைவனை நேரடியாக வணங்குவதால் மிகப்பெரிய தன்னிறைவும் மன உறுதியும் நமக்குள் ஏற்படுகிறது. சந்தேகங்களுக்கோ வீண் சஞ்சலங்களுக்கோ அங்கு அறவே இடமில்லை.
இடைத்தரகர்களுக்கு அங்கு அறவே வேலை இல்லை. அதனால் கடவுளின் பெயரால் நடத்தப்படும் சுரண்டல்களுக்கும் அங்கே அறவே வேலை இல்லை. மோசடிகளுக்கும் பாலியல் குற்றங்களுக்கும் அங்கு அறவே இடமில்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவைகளை கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில்? ஒவ்வொரு இடத்திலும் வணங்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலையும் எந்த மதத்திலும் இல்லை நீங்கள் பாரபட்சம் பார்க்க வேணாம். அனைத்து விதமான வணக்க முறைகளையும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். உயிரும் உணர்வும் மற்ற பொருட்களை கடவுள் என்று நம்பி ஏமாறுதாலும் ஏமாறுவதாலும் பொருள் செலவும் வீண் அலைச்சல்களும் நீண்ட வரிசைகளில் காத்திருப்புகளும் அங்கு இல்லை. எங்கு இல்லை? எங்களுடைய இறை இல்லங்களான பள்ளிவாசல்கள் இல்லை. மனிதர்களும் அனைவரும் இறைவன் முன்பு சமம் என்ற கொள்கை என்ற அடிப்படையில் கூட்டு தொழுகைகளில் தோளோடு தோள் சேர்ந்து அணி அணியாக நிற்கும் போது நம்மிடையே சமத்துவமும் சகோதரத்துவமும் ஈடு இணையற்ற முறையில் வளர்கிறது. சமத்துவமும் சகோதரத்துவமும் ஈடற்ற ஈடு இணையற்ற முறையில் பல்கி பெருகி வளர்ந்து கொண்டு இருக்கின்றன. எப்போது இந்த பக்கத்தில் நிற்கிறவன் யாரு, இந்த பக்கத்தில் நிற்கிறவன் யாரு, எந்த ஒரு உணர்வும் அங்கே இருக்காது. ஒவ்வொருவரும் தன்னை படைத்தவன் முன்னால் நிற்கிறோம், அவனுக்கு அடிபணிந்து நிற்கிறோம், அந்த வல்லமைகளுக்கு நன்றி செலுத்த நிற்கிறோம் என்ற ஒரு உணர்வை தவிர வேறு எந்த ஒரு உணர்வும் அந்த இடத்துல இருக்காது. ஒருவரோடு ஒருவர் நெருங்கி தோடோடு தோள் சேர்ந்து அனைவரும் சமம் என்பதை ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை பள்ளி வாசல்களிலே நீங்கள் சென்று பாருங்கள் முஸ்லிம்களுடைய வணக்க முறைகளை. அதில் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். இவர்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்கள் முட்டாள்களுடைய காரியமா, மூடர்களுடைய காரியமா, அறிவுபூர்வமான காரியமா என்று சிந்தித்து பாருங்கள். தெளிவாக நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். சமூகத்தில் தீண்டாமையும் ஜாதிகளும் ஒளிந்து போகின்றன. எந்த சமூகத்தில்? இஸ்லாமிய சமூகத்தில். படைத்தவன் மட்டுமே வணக்கத்துக்கு உரியவன் என்ற கொள்கை உறுதியாக பின்பற்றப்படுவதால் மனிதன் மனிதனுக்கு முன்னாலோ அவனுக்கு கீழானவற்றுக்கு முன்னாலோ தலை சாய்த்தல் என்பது அறவே இந்த இஸ்லாமிய சமூகத்திலிருந்து ஒழிக்கப்பட்டிருக்கிறது. சுயமரியாதை பேணும் சமுதாயம் அங்கு உடலெடுத்து ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். தொழுகைகளில் வரிசைகளில் நிற்கும் போது பாதங்கள் முன்பின் என்றில்லாமல் சீராக அமைய வேண்டும், சரியாக அமைய வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் உங்கள் தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பது நபிகளாரின் பொன்மொழிகள், அறிவுறுத்தல். ஏழை பணக்காரன், அரசன் ஆண்டி, படித்தோன் பாமரன் என்று அனைவரும் ஒரே வரிசையில் சீராக இடைவெளியின்றி தோளோடு தோள் நெருங்கி ஐவேளையும் நின்று பழகும்போது மனிதர்களுக்கிடையே நிலவும் தாழ்வு தாழ்வு மனப்பான்மைகள், உயர்வு மனப்பான்மைகள் போன்றவைகள் அறவே எழுவதற்கு வாய்ப்பே இல்லை, துடைத்தெறியப்படுகின்றன சுத்தமாக. இன்னும் இவைகளை போன்ற பற்பல நன்மைகளை தாங்கி நிற்கிறது இந்த ஐவேளை என்னும் தொழுகை. நிச்சயமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற இறைவன் சொல்லி காட்டுகிறான், நிச்சயமாக தொழுகை மானக்கேடானவற்றை விட்டும் தீய காரியங்களை விட்டும் தடுக்கின்றது என்று படைத்தவன் திருமறை குரான்ல இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில்.